ஒரு சிலர் நம்மளை இப்படியெல்லாம் நடத்துவாங்களா அப்படின்ட்டு நாங்கள் கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு நம்ம மேலே ரொம்பவே அன்பாக மரியாதையாக இருந்திருப்பாங்க. திடீரென்று என்ன காரணம்னு சொல்லி தெரியாது, நம்மளை ரொம்ப மோசமாக நடத்துவாங்க. நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப மோசமாக நடத்துவாங்க. அப்படி நடக்கிற நேரம் அவங்களால அந்த சூழலை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கொள்ள முடியும். ஆனால் நம்மளால தான் அது எப்படி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் இருக்கும். ரொம்ப குழப்பமாக இருக்கும், அதே நேரம் வருத்தமாகவும் இருக்கும். ஸோ இந்த ஒரு சூழலுக்கு ஒரு சின்ன கவிதை சொன்னால் அது எப்படி இருக்கும்? யாரோ போல பேசுகிறார்கள், யாரையோ நடத்துவது போல நடத்துகிறார்கள். எடுத்தறிந்து வெளியே போகச் செல்லும் போது நான் யார் என்பதை சுத்தமாக மறந்து விடுகிறார்கள். எனக்குத்தான் வேறு யாராகவோ மாறுவது எப்படி என்று தெரியவில்லை. அவர்களுக்கு எல்லாமுமாக இருந்துவிட்டு எனக்குத்தான் எப்படி யாரோ ஒருவராக மாறுவதென்று தெரியவில்லை. நன்றி.